அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இந்த பயணத்தில் இன்று முதல் தந்திரம் பனிரெண்டு, பாடல் இருநூற்றி இருபத்தி நான்கு, அந்தணர் ஒழுக்கம். அந்தணராவோர் அறுதொழில் பூண்டுளோர் செந்தழல் ஓம்பி முப்போதும் நியமம் செய் தம் தவ நற்கருமத்து நின்று ஆங்கிட்டுச் சந்தியும் ஓதிச் சடங்கு அறுப்போர்களே. இப்பாடலில் அந்தணர் என்போர் எப்படி இருக்க வேண்டும், அவர்களுக்கான கடமைகள் ஒழுக்கங்கள் என்ன என்று இங்கே திருமூலர் எடுத்துச் சொல்கின்றார். அவர்கள் அந்தணராவோர் அறுதொழில் பூண்டுளோர், ஆறு வகையான தொழில்களை பூண்டவர்கள்தான் இங்கே அந்தணர்களாக கருதப்படுகிறார்கள். அது என்ன? அது ஆறு வகையான தொழில்: ஓதல், ஓதுவித்தல், தவம், வேட்டல், ஈட்டல், ஈதல். இந்த ஆறு வகையான தொழில். ஓதல் என்று சொன்னால் வேதங்களை ஓதுதல், ஓதுவித்தல் என்று சொன்னால் அப்படி தாம் ஓதிய கற்ற ஓதி கற்ற வேதங்களை பிறருக்கு ஓதுவித்தல், கற்றுக் கொடுத்தல். அடுத்தது தவம், வேத முறைப்படி யாகம் வளர்த்தல். வேதம் என்ன சொல்கின்றதோ அந்த வேத முறைப்படி யாகத்தை செய்வித்தல். அப்படி அந்த யாகம் செய்யும் முறையை பிறருக்கு கற்றுக் கொடுத்தல். தானம் கேட்டு வந்தவர்களுக்கு தானம் கேட்டு வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தானம் தருதல். தருவதோடு மட்டுமல்லாமல் ஈதல், அப்படி செய்து அவர்களுக்கு தானம் கொடுத்து அதே போல் பிறரிடமிருந்து தானம் பெறுதல், அவர்களும் தானம் பெறுவார்கள். இப்படி அறுவகையான தொழில்களை செய்பவர்கள் அந்தணர்கள் என்று இங்கே சொல்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? செந்தழல் ஓம்பி முப்போதும் நியமம் செய்தம் தவ நற்கருமத்து நின்று ஆங்கிட்டு சந்தியும் ஓதி சடங்கு அறுப்போர்களே. அதாவது இவர்கள் அது மட்டுமல்லாமல் இவர்கள் தூய்மையாக இருப்பார்கள், இறை அருளோடு இருப்பார்கள், அளவான உணவு உண்பார்கள், சத்தியத்தை கடைபிடிப்பார்கள், பொறுமையாக இருப்பார்கள், நேர்மையாக இருப்பார்கள், சத்தியத்திற்காக வைராக்கியமாக இருப்பார்கள், காமத்தை துறந்திருப்பார்கள், களவு இல்லாதிருப்பார்கள், கொலை பற்றி கனவிலும் நினைக்காதிருப்பார்கள் ஆகிய இந்த பத்து குணங்களையும் தான் அறிந்து வைத்ததோடு மட்டுமல்லாமல், தான் இதனை கடைபிடிப்பதோடு மட்டுமல்லாமல் பிறருக்கும் சொல்லிக் கொடுத்து இந்த நியமன இந்த நியமத்தின்படி நடக்க வேண்டும். செந்தழல் ஓம்பி முப்போதும் நியமம் செய், இந்த நியமத்தை மற்றவர்களுக்கும் கடைபிடிக்குமாறு செய்பவர்கள். அதோடு மட்டுமல்ல, தாம் கடைபிடிக்கின்ற தவம், தம் தவ நற்கருமத்து நின்று, தாம் கடைபிடிக்கின்ற தவம், நல்ல காரியங்களை, அந்த தவத்தின் மூலமாக என்ன செய்ய வேண்டும்? நல்ல காரியங்களை செய்யும் கருமங்களிலிருந்து எப்போதும் தவறாமல் இருக்க வேண்டும். இவர் என்ன செய்வாரு? தம் தவ நற்கருமத்து நின்று, அதை தவறாமல் நிற்பார். நல்ல காரியங்களுக்காக நின்று தம்முடைய தவத்தின் மூலமாக ஆங்கிட்டு சந்தியும், மாலை நேரத்தில் நிச்சயமாக அதற்கான சடங்குகளை செய்து நல்லது தீயது ஆகிய அனைத்து சடங்குகளையும் ஓதி சடங்கு அறுப்போர்களே, பிறருக்காக அந்த சடங்குகளை செய்து கொடுப்பவர்கள் அந்தணர்கள் என்று இங்கே அந்தணர்களுக்கான ஒழுக்கத்தை மிக தெள்ளத் தெளிவாக இங்கே குறிப்பிடுகின்றார். ஆக அந்தணர் என்போர் ஆறு வகையான தொழில்களை செய்பவர்கள், பத்து வகையான நியமங்களை கொண்டு அந்த நியமத்தை மற்றவர்களுக்கும் கடைபிடிக்குமாறு செய்பவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் தான் நின்ற அந்த தவத்தின்படி நின்று பிறருக்கு நல்ல காரியங்களையும் தீய காரியங்களும் நின்று செய்து கொடுக்கக்கூடியவர்கள், பிறரையும் செய்ய வைக்கக்கூடியவர்களே அந்தணர்கள் என்று சொல்கின்றார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தில் வள்ளுவர், ஐயன் வள்ளுவர் திருக்குறளிலே எண் முப்பதுல சொல்லியிருக்கார். இதே கருத்தை ஒன்னே முக்கால் அடியில் சொல்லியிருக்கார். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அவரு இவர் சொன்ன திருமூலர் சொன்ன அதே கருத்தை ஒன்னே முக்கால் அடியில பின்னால் வந்த வள்ளுவன் ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்கார் பாருங்க. அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டு அருள் பொழியும் சான்றோர் அந்தணர் என்போர் அறவோர். அவங்க அறவோர், அவர்கள் சான்றாளர், சான்றோர் பெருமக்கள். அவங்க எப்படி இருப்பாங்க? மற்ற எவ்வுயிருக்கும் எந்த உயிர்களுக்கும் எந்த விதமான தீமையும் செய்யாமல் செந்தன்மை பூண்டொழுகலான் என் அன்பு கொண்டு அருள் பொழியும் சான்றோர். எந்த எவ்வுயிராயினும் அந்த உயிர்களுக்கு, அது எப்படிப்பட்ட உயிராக இருந்தாலும் சரி, அந்த உயிருக்கு அன்பு காட்டி ஆதரவு கொடுத்து அப்படி அரவணைத்து செல்பவர்கள் தான் அந்த அப்படிப்பட்ட சான்றோர் பெருமக்களே அந்தணர் என்போர். எனவே நாம் நினைக்கின்றது போல் அந்தணர் எனப்படுபவர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட வகையான சாதியை சார்ந்தவர்கள், குறிப்பிட்ட வகையான சமயத்தை சார்ந்தவர்கள் என்று கிடையாது. மனிதர்களில் யாரெல்லாம் இவ்வகையான அறுவகையான தொழிலை செய்கின்றார்களோ, பத்து வகை வகையான நியமங்களை பூண்டு பிறரையும் செய்ய வைக்கின்றார்களோ, அத்துணை பேரும் சான் அந்தணர்கள் என்று அழைக்கப்படுவதாக திருமூலர் சொல்லுகின்றார். திருச்சிற்றம்பலம்.